அனைவருக்கும் வணக்கம். Tnpsc New Syllabus ஐ அப்டேட் பண்ணிட்டாங்க. அதன்படி தான் இதோட எக்ஸாமில் கேள்விகள் கேட்க போகிறாங்க. நீங்கள் சிலபஸ் வச்சு மட்டும்தான் படிக்கணும். சிலபஸ் வச்சு மட்டும்தான் நீங்கள் படிக்கணும். பொதுத்தமிழில் பாருங்கள், அலகு நான்கு, அலகு ஆறு. அலகு நான்கில் வந்து கலை சொற்கள், அலகு ஆறில் எளிய மொழிபெயர்ப்பு. மொத்தம் பதினைந்து கேள்விகள் கேட்க போகிறாங்க. கலை சொற்கள்லேருந்து பத்து கேள்வி, எளிய மொழிபெயர்ப்புலேருந்து ஐந்து கேள்வி, மொத்தம் பதினைந்து கேள்விகள் கேட்க போகிறாங்க. சிக்ஸ்த்து டு டுவெல்த்து இந்த டாபிக் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அனைத்துமே நம்ம எடுத்தாச்சு. சரிங்களா? அனைத்துமே எடுத்தாச்சு. கலை சொற்கள் அறிவோம், எளிய மொழிபெயர்ப்பு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், வலஞ்சுழி கிளாக் வைஸ். வலஞ்சுழினா கிளாக் வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தேடுபொறி சர்ச் இன்ஜின், தொடுதிரை டச் ஸ்கிரீன். ஓகேங்களா? செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். புரியுமே? நோட் பண்ணிக்கினா வாங்க. ஆய்வு ரிசர்ச், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், கோள் பிளானட், கப்பல் பறவை ஃப்ரைகட் பேர்ட், ஔடதம் மெடிசன், எந்திர மனிதன் ரோபாட், கண்டம் கான்டினென்ட், தட்பவெப்பநிலை கிளைமேட், செயற்கைக்கோள் சேட்டலைட். பதினேழு பாருங்க, நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ். பதினெட்டு வானிலை வெதர். பத்தொன்பது பாருங்க, வலசை மைக்ரேஷன், கல்வி எஜுகேஷன். இருபத்தி ஒன்று பாருங்க, அஞ்சல் மெயில். இருபத்தி ரெண்டு புகலிடம் ஸ்கஞ்சர், புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு, ஆரம்ப பள்ளி பிரைமரி ஸ்கூல், குறுந்தகடு கம்பேக்ட் டிஸ்க். இருபத்தி ஆறு பாருங்க, மனிதநேயம் ஹியூமானிட்டி, கருணை. இருபத்தி ஏழு பாருங்க, கருணை மெர்சி. இருபத்தி எட்டு மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல். இருபத்தி ஒன்பது பாருங்க, மின் நூலகம் இ லைப்ரரி. முப்பது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன். முப்பத்தி ஒன்று நூலகம் லைப்ரரி. முப்பத்தி ரெண்டு பாருங்க, நோபல் பரிசுக்கு நோபல் பரிசு தான். முப்பத்தி மூணு மின் புத்தகம் இ புக். முப்பத்தி நான்கு மின் படிக்கட்டு எக்ஸலேட்டர். முப்பத்தி ஐந்து மின் இதழ்கள் இ மேகசின். முப்பத்தி ஆறு பாருங்க, சாரண சாரணியர் skirt guides search and guides. சாரணர்னா skirts, சாரணியர்னா guides. முப்பத்தி ஏழு சமூக பணியாளர் சோசியல் ஒர்க்கர். முப்பத்தி எட்டு மின் தூக்கினா லிஃப்ட். முப்பத்தி ஒன்பது பாருங்க, நல்வரவு welcome. நம்ம எல்லாருக்கும் தெரியும் நல்வரவுனா welcome. நாற்பது ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். நாற்பத்தி ஒன்று ஊடகம் மீடியா. நாற்பத்தி ரெண்டு பாருங்க, சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்.
நாற்பத்தி மூணு ஒப்பனைனா மேக்கப். நாற்பத்தி நான்கு சில்லுகள் சிப். நாற்பத்தி ஐந்து பருவ இதழ் மேகசின். நாற்பத்தி ஆறு பாருங்கள் மொழியியல் லிங்கஸ்டிக்ஸ். நாற்பத்தி எட்டு பொம்பலாட்டம் போப்பர்ட்டி. நாற்பத்தி எட்டு ஒலியியல் ஃபோனாலஜி. நாற்பத்தி ஒன்பது பாருங்கள் எழுத்து இலக் எழுத்து இலக்கணம் ஆர்த்தோகிராஃபி. ஐம்பது இதழியல் ஜேர்னலிசம். ஐம்பத்தி ஒன்று சிற்றுண்டி டிஃபன். ஐம்பத்தி ரெண்டு பாருங்கள் பண்டம் கமாடிட்டி. நாற்பத்தி I'm sorry ஐம்பத்தி மூணு கடற்பயணம் ஓவேஜ். ஐம்பத்தி நான்கு உரையாடல் டைலாக். ஐம்பத்தி ஐந்து பயணப்படகுகள் ஃபெரிஸ். ஐம்பத்தி ஆறு தொழில் முனைவோர் ஆண்டர்பிரனர். ஐம்பத்தி ஏழு தீவு ஐஸ்லாண்ட். அடுத்து பாருங்க ஓமை பேரபல். பாரம்பரியம் ஹெரிட்டேஜ். கலப்படம் அலட்ரேஷன். இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ். காடு ஜங்கிள். அறுபத்தி மூணு பாருங்கள் வனவிலங்கு வில்டு அனிமல். வனவிலங்கு வில்டு அனிமல். அறுபத்தி நாலு பாருங்கள் வனவியல் ஃபாரஸ்ட்ரி. வனவியல்னா ஃபாரஸ்ட்ரி. அறுபத்தி ஐந்து நுகர்வோர் கன்சியூமர். அறுபத்தி ஆறு வணிகர் மர்ச்சன்ட். வணிகர் மர்ச்சன்ட். அறுபத்தி ஏழு தட்டுப்பற்று பர்டரிசம். அறுபத்தி எட்டு இலக்கியம் லிட்ரேச்சர். அறுபத்தி ஒன்பது கலைக்கூடம் ஆர்ட் கேலரி ஆர்ட் கேலரி. எழுபது பாருங்கள் வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். எழுபத்தி ஒன்று பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி. எழுபத்தி ரெண்டு மெய் உணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. எழுபத்தி மூணு கதைப்பாடல் பேலட். கதைப்பாடல் பாடல் பேலட். எழுபத்தி நான்கு பேச்சாற்றல் எலகேஷன். பேச்சாற்றல் எலகேஷன். எழுபத்தி ஐந்து அறக்கட்டளை ட்ரஸ்ட். எழுபத்தி ஆறு துணிவு கரேஜ். துணிவுனா கரேஜ். எழுபத்தி ஏழு ஒற்றுமை யூனிட்டி. எழுபத்தி எட்டு தன்வா தன்னார்வலர். தன்வாளர்னா தன் ஆர்வலர்னா வாலண்டரி. எழுபத்தி ஒன்பது இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட். இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட். எண்பது தியாகம் சாக்ரிஃபைஸ். தியாகம்னா சாக்ரிஃபைஸ். முழக்கம் முழக்கம் ஸ்லோகம். முழக்கம் ஸ்லோகன். அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ். எழு எண்பத்தி ரெண்டு அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ். எண்பத்தி மூணு கருத்துப்படம் கார்ட்டூன். கருத்துப்படம்னா கார்ட்டூன். எண்பத்தி நான்கு சமத்துவம் ஈக்குவாலிட்டி. சமத்துவம்னா ஈக்குவாலிட்டி. எண்பத்தி ஐந்து கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன். கல்வெட்டுனா இன்ஸ்கிரிப்ஷன்.
எண்பத்தி ஆறு கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ். எண்பத்தி ஏழு துறைமுகம் ஹார்பர், துறைமுகம் ஹார்பர். எண்பத்தி எட்டு குகை ஓவியங்கள் கவ் பெயிண்டிங், கவ் பெயிண்டிங். எண்பத்தி ஒன்பது கையெழுத்துப்படி மனுஸ்கிரிப்ட். தொண்ணூறு பாருங்கள் நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட், மாடர்ன் ஆர்ட். தொண்ணூற்றி ஒன்று பெருங்கடல் ஓஷன், பெருங்கடல் ஓசன். புயல் ஸ்டோம், புயல்னா ஸ்டோம். அடுத்து கப்பல் தொழில்நுட்பம் மெரைன், கப்பல் தொழில்நுட்பம் மெரைன். தொண்ணூற்றி நான்கு நாகரிகம் சிவிலைசேஷன், நாகரிகம் சிவிலைசேஷன். தொண்ணூற்றி ஐந்து வேளாண்மை அக்ரிகல்ச்சர், வேளாண்மை அக்ரிகல்ச்சர். தொண்ணூற்றி ஆறு மாலுமி சாய்லர், மாலுமி சாய்லர். நாட்டுப்புறவியல். தொண்ணூற்றி ஏழு ஃபோல்க்ளோர். தொண்ணூற்றி எட்டு கவிஞர் போயட். தொண்ணூற்றி ஒன்பது பாருங்கள் கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர், மெரைன் கிரியேச்சர். நூறு நங்கூரம் ஹேங்கர், நங்கூரம்னா ஹேங்கர். அறுவடை ஹார்வெஸ்ட். நூற்றி ரெண்டு பாருங்கள் நெற்பயிர் பேர்ட்டி, நெற்பயிர்னா பேர்ட்டி. நூற்றி ரெண்டு நீர்மூழ்கி கப்பல் சப்மெரைன், நீர்மூழ்கி கப்பல் சப்மெரைன். நூற்றி நான்கு கப்பல் தளம் ஷிப்பர், ஷிப் ஹர். நூற்றி ஐந்து நீர்ப்பாசனம் இரிகேஷன், நீர்ப்பாசனம் இரிகேஷன். நூற்றி ஆறு பயிரிடுதல் சிவிலிஸ் கல்டிவேஷன், பயிரிடுதல் கல்டிவேஷன். நூற்றி ஏழு கோடை விடுமுறை, கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன். நூற்றி எட்டு அயல்நாட்டினர் ஃபாரினர். நூற்றி ஒன்பது பாருங்கள் உழவியல், உழவியல் அகானமி, உழவியல். நூற்றி பத்து பாருங்கள் குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர், சைல்டு லேபர். சமயம் ரிலிஜியன், சமயம் ரிலிஜியன். தத்துவம் பிலாசபி, தத்துவம்னா பிலாசபி. சீருடை யூனிஃபார்ம், சீருடை யூனிஃபார்ம். பட்டம் டிகிரி, பட்டம் டிகிரி. வழிகாட்டுதல் கைடன்ஸ். நூற்றி பதினைந்து வழிகாட்டுதல் கைடன்ஸ். நூற்றி பதினாறு எளிமை சிம்பிளிசிட்டி, எளிமை சிம்பிளிசிட்டி. நூற்றி பதினேழு நேர்மை இன்டெகிரிட்டி, நேர்மை இன்டெகிரிட்டி. நூற்றி பதினெட்டு ஈகை ஷேரிட்டி, ஈகை ஷேரிட்டி. நூற்றி பத்தொம்போது கல்வி அறிவு லிட்ரஸி, கல்வி அறிவு லிட்ரஸி. நூற்றி இருபது ஒழுக்கம் டிசிப்ளின், ஒழுக்கம் டிசிப்ளின். வாழ்மை சின்சியாரிட்டி, வாழ்மை சின்சியாரிட்டி. கண்ணியம் டிக்னிட்டி. நூற்றி இருபது நூற்றி இருபத்தி ரெண்டு பாருங்கள் கண்ணியம் டிக்னிட்டி. நூற்றி இருபத்தி மூணு உபதேசம் ப்ரீச். அடுத்து பாருங்கள் படைப்பாளர் கிரியேட்டர், படைப்பாளர் கிரியேட்டர்.
நூற்றி இருபத்தி ஐந்து பாருங்கள், கொள்கை, கொள்கை டாக்ட்ரைன். அழகியல் அஸ்தட்டிக். நூற்றி இருபத்தி ஆறு அழகியல் அஸ்தட்டிக். அடுத்து சிற்பம் ஸ்கல்பியூச்சர், சிற்பம் ஸ்கல்பியூச்சர். நூற்றி இருபத்தி எட்டு தூரிகை பிரஷ், தூரிகை பிரஷ். நூற்றி இருபத்தி ஒம்பது வானியல் அஸ்ட்ரானமி, வானியல் அஸ்ட்ரானமி. நூற்றி முப்பது கலைஞர் ஆர்டிஸ்ட், கலைஞர் ஆர்டிஸ்ட். குறிக்கோள் ஆப்ஜெக்டிவ், குறிக்கோள் ஆப்ஜெக்டிவ். மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்ப்புனா டிரான்ஸ்லேஷன். நூற்றி முப்பத்தி மூணு பாருங்கள், பொது உடைமை கம்யூனிசம், பொது உடைமை கம்யூனிசம். நூற்றி முப்பத்தி நாலு வறுமை பாவர்ட்டி, வறுமை பாவர்ட்டி. செல்வம் வெல்த், செல்வம். அடுத்து பாருங்கள், நூற்றி முப்பத் நூற்றி முப்பத்தி ஆறு கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி. நூற்றி முப்பத்தி ஏழு ஒப்புரவு நெறி ரெசி ரெசிப்ரோசிட்டி, ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி. நூற்றி முப்பத்தி எட்டு லட்சியம் ஆம்பிஷன், லட்சியம் ஆம்பிஷன். அணிகலன், இங்கே பாருங்கள் தப்பாக எழுதியிருக்கேன், இது ஓஆர், அது ஓஆர்என்ஏ. அணிகலன்னா ஆர்னமெண்ட் வந்து ஓஆர் ஓஆர்என்ஏ எம்இஎன்டி, அணிகலன் ஆர்னமெண்ட். விழிப்புணர்வு அவேர்னஸ், விழிப்புணர்வு அவேர்னஸ். திறமை டேலண்ட். சீர்திருத்தம் ரீஃபார்ம், சீர்திருத்தம்னா ரீஃபார்ம். நூற்றி நாற்பத்தி மூணு கைவினை பொருள்கள், கைவினை பொருட்கள் கிராஃப்ட்ஸ். நூற்றி நாற்பத்தி நாலு அயலர் நெய்பர், அயலர்னா நெய்பர். நூற்றி நாற்பத்தி ஐந்து மின்னுதல், சாரி பின்னுதல், இது நிட்டிங், பின்னுதல்னா நிட்டிங். நூற்றி நாற்பத்தி ஆறு நற்பண்பு, நற்பண்பு வந்து கர்ட்சி, நற்பண்பு கர்ட்சி. நூற்றி நாற்பத்தி ஏழு புல்லாங்குழல் ஃப்ளூட். நூற்றி நாற்பத்தி எட்டு கொம்பு ஆர்ன், கொம்புனா ஆர்ன். முரசுனா ட்ரம், முரசுனா ட்ரம்.